பருவம் தவறி பெய்த மழையால் நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பலாயிரம் ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், பனங்குடி, அச்சுதமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதுவரை கண்டிராத வகையில் தை மாதத்தில் பெய்து வரும் கனமழை விவசாயிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்மழை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் 5000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்ந்து நாங்கள் அவநம்பிக்கையை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பயும் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நேராக சந்திச்சு மிக பாதிப்பு இருக்குது, இந்த பாதிப்புகள்லாம் உடனடியாக ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய நிவாரணம் குறைந்தபட்சம் ஏக்கர் ஒன்றுக்கு 35,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த தொடர் ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் பருவம் தவறி பெய்த மழையால் நாகை மாவட்டத்தில் பலாயிரம் பரப்பிலான நெற்பயிர்கள் முற்றிலும் சாய்ந்து சேதமடைந்தன. ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை உலர்த்த முடியாத நிலையில் உள்ளதாக கூறியுள்ள விவசாயிகள், கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை 20 விழுக்காடாக தமிழக அரசு உயர்த்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
பயிரெலாம் முத்துன நெல்லில் நல்லா சேரோடு சேராக போய் கையை அறுப்பு அறுக்கலான்னு வச்சுருந்தோம், அதுவும் வீணாக போயிட்டு பாழாக போயிட்டு. மிஷின் அறுத்தா மிஷின் அறுக்க முடியாதுங்கிறான். இந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு பார்த்து நீங்கள் தான் ஏதாச்சும் நிவாரணம் செஞ்சு.
மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாம் சாஞ்சிட்டு 20% எடுத்தால் தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். 17% எடுத்தால் கட்டுப்படி ஆகாது எங்களுக்கு. மழை எல்லாம் சாஞ்சிருக்கு. 1-2 அறுத்தாந்து போட்டாலும் அதுவும் அள்ளி போட முடியல. சென்டரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது தொடர்ந்து, எல்லாம் பாதிப்பாக இருக்குது.
மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தி நிவாரணம் வழங்கிடுமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.